அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம அருள்ஜோதி நாடக மன்றம் நெல்வாய் கூட்ரோடு அடுத்த கரிகிலி சித்தாமூர், நந்தினி நாடக மன்றம் திருவலம் அடுத்த ஆரிமுத்து மோட்டூர், ஆரணி வினிதா நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த சோத்துக்கன்னி விலாப்பாக்கம், வட இலுப்பை பரணி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த அனந்தலை, பத்மா நாடக மன்றம் மாங்கால் கூட்ரோடு அடுத்த தூசி மாமண்டூர் காலனி, பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் பூந்தமல்லி அடுத்த திருவேற்காடு சக்திவேல் நகர், பூவரசன் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கீழ் பாப்பாம்பாடி, துர்காதேவி நாடக மன்றம் தேசூர் அடுத்த பெரும்பூண்டி, ஆர்த்தி நாடக மன்றம் மாம்பாக்கம் அடுத்த ராந்தம் கொரட்டூர், செம்பருத்தி நாடக மன்றம் களம்பூர் அடுத்த நெல்வாய்ப்பாளையம், சரஸ்வதி கட்டைக்கூத்து சட்டத்தாங்கல் கூட்ரோடு அடுத்த சித்தாத்தூர் அம்மன் கோவில், கண்ணபிரான் கட்டைக்கூத்து சேத்பட் அடுத்த நாராயணமங்கலம், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் நம்ம ஆரணி அரியாத்தம்மன் ஆலயம், நம்ம Arani SivaAmmu நாடக மன்றம் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இன்னைக்கு அரியாத்தம்மன் கோவிலில் நாடகம் இருக்குது. நம்ம ஆரணி சரௌண்டிங்கில் இருக்கவங்கெல்லாம் வந்து ரசிகர்கள் நாடகம் பார்க்கலாம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த மண்டகொளத்தூர், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் வந்தவாசி ரோட் திருமணி அடுத்த மேல்புத்தூர், திருவலம் அசோக் நாடக மன்றம் பெரணமல்லூர் அடுத்த கட்டமங்கலம், ஆரணி துளசி நாடக மன்றம் ஆற்காடு டு திமிரி ரோட்ல திமிரி ருக்மணி நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த விஷாரம் பக்கத்தில் ஆட்டுத்தொட்டி, காஞ்சி அபிராமி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வீடூர், தாய் தந்தை நாடக மன்றம் சென்னை அடுத்த பல்லாவரம், கலைவாணி நாடக மன்றம் பூந்தமல்லி அடுத்த மதுரவாயில் அடுத்த ஏரிக்கரை, ஆஞ்சநேயர் நாடக மன்றம் சந்தவாசல் அடுத்த படவேடு கோவில், நம்ம படவேடு ரேணுகாம்பாள் ஆலயத்திலேயே நம்ம ஆஞ்சநேயர் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி சபரி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த லோகாபுரம் அருந்ததியர் பாளையம், சிவஸ்ரீ நாடக மன்றம் சென்னை கோடம்பாக்கம் அடுத்த ட்ரஸ்ட்புரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி சுந்தர் நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த பூங்குணம், முத்தாலம்மன் நாடக மன்றம் இன்னைக்கு வாலாஜா தலங்கை பக்கத்துல கோவிந்தச்சேரி குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் மேச்சேரி அடுத்த ராந்தம், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த மேல்நெமிலி, தனம் நாடக மன்றம், வள்ளிமலை அடுத்த இடையாங்குப்பம். தனுஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த கல்வாசல். ஏகாத்தம்மன் நாடக மன்றம், வாலாஜாபாத் டு சுங்குவார்சத்திரம் அடுத்த மஞ்சமேடு. லாவண்யா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த கீழ் ஒட்டிவாக்கம். சுமதி நாடக மன்றம், ஆரணி அடுத்த குன்னத்தூர். கலைதேவி நாடக மன்றம், கலவை அடுத்த பள்ள நாகலேரி. சக்தி கணபதி நாடக மன்றம், அன்மருதை அடுத்த நரியம்பாடி, திருமணி ரோட்ல இருக்கு. சக்தி நாடக மன்றம், தேசூர் அடுத்த பாஞ்சரை. குரு நாடக மன்றம், திமிரி அடுத்த விலாப்பாக்கம் பக்கத்தில் தென்கழனி. சந்திரம்மன் நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த வடுவன் குடிசை. ஜெயலட்சுமி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த குலமந்தை. வெற்றி நாடக மன்றம், முள்ளன்றம் அடுத்த வெட்டியான் தொழுவம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், தேசூர் டு மழையூர் பக்கத்தில் சாத்தப்பூண்டி. முத்துமாரியம்மன் நாடக மன்றம், திருவண்ணாமலை டு செஞ்சி லைனில் பாக்கம். நான் ஸ்பீடாக தான் சொல்கிறேன், ஏன்னா எனக்குமே நிறைய வேலைகள் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வீட்லேயும் வேலை இருக்குது, கடையிலையும் ஆட்கள் வந்திருக்காங்க, நாடக கலைஞர்களுக்கு தேவையான தகவலையும் நான் சொல்லணும். அவ்வளோ வேலை இருந்தாலும் கூட பதிவு உங்களுக்காக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்காக உட்காந்து அதை எடிட் பண்ணி நம்ம போடுறோம். ஆனால் அந்த நம்மன்ற வார்த்தை எனக்கு அதிகமாக வரும். நான் நான் அப்படின்றது வராது. நான் ஏற்கனவே நிறைய முறை யூடியூப்பில் அதை சொல்லியிருக்கேன். அதனால் நான் வந்து எதையும் தவறாக பேசலை, யார் மனசையும் புண்படுற மாதிரியும் பேசலை. எல்லா டீமையும் சொல்லும் போது இனி நம்ம துளசி நாடக மன்றம், நம்ம லாவண்யா நாடக மன்றம் அப்படின்னு சொல்லி பழகிட்டேனா என்னால் அதை மாற்றிக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை வாட்டி சொன்னாலும் என்னால் அதை மாற்ற முடியாது. தங்கச்சி வேறு எதுனா தவறாக பேசினா, வேறு எதுனா தவறு பண்ணால் நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். என்னால் இதை மாற்றிக்க முடியல, ப்ளீஸ் நான் இதை பற்றி மறுபடியும் நீங்கள் எனக்கு கமெண்ட் போடாதீங்க. வேறு எது வேணாலும் என்ன வேணாலும் என்னை திட்டுங்க, ஆனால் அந்த நம்பன்னு சொல்லாதீங்கம்மான்னு சொல்கிறீங்களே, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னால் அதை பிரிக்க முடியல. எப்போவுமே அது மாதிரி பேசி எனக்கு பழகிருச்சு. நான் சாரி. அப்புறம் இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு ஆதரவாக இருக்கீங்க. இதோ நம்ம அண்ணனுங்க மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல அவங்க உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு வரீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் நாங்கள் ஏற்றுப்போம். ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை மன்னிக்கவும். ஏன்னா தெரிஞ்சு நாங்கள் அந்த தவறு செய்யறதில்ல. ஸோ நமக்கு ஊர்க்கார் கொடுக்குற அட்ரஸை தான் நம்ம போடுறோம். அதில் தவறுகள் இருந்தாலும் நான் உடனே கீழே கமெண்ட் பாக்ஸில் ஊர் அட்ரஸ் ஏதாவது மாறி இருக்குது. அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் முத்துமாரியம்மன் நாடக மன்றம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு முன்னாடி வந்தவாசி பக்கத்தில் ஆராசூர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அது அரசூர். நமக்கு இங்கே நோட்டில் அன்றைக்கி அது ஓனர் வாங்கின நாடகம். அதனால நானும் அது நோட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி படிச்சுட்டேன். அதனால அந்த மாதிரி சில தவறுகள் இருந்தாலும் மன்னிச்சிருங்க. அந்த மாதிரி தவறு இருந்தால் இனிமேல் நான் கமெண்ட்ல வந்து பின் பண்ணி உங்களுக்கு மேலே போட்டுறேன். ஏதாவது சொல்கிற பட்சத்தில் தவறு இருக்கும் போது அதை வேற யாராவது திருத்தி சொல்லும் போது அது கமெண்ட்ல உள்ளேயும் போய் பாருங்க, எதனா ஊர் பேருக்கு மாறி இருக்கும். எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்க. தவறுதலாக நடக்கிற தவறுக்கு கோச்சிக்காதீங்க. உங்கள் சகோதரியை மன்னிச்சிருங்க. என்றும் உங்கள் சகோதரி அம்முவுக்கு ஆதரவாக இருங்க, வாய்ப்பு கொடுங்க.
என்றும் அன்புடன் உங்கள் வி. சிவா அம்மு பார்த்திபன், நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.